முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவிற்குள் அனுமதியின்றி பிரவேசித்த பேர்ப்பச்சுவல் ட்ரஷரீஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியை அங்கிருந்து வெளியேறுமாறு இன்று உத்தரவிடப்பட்டது. ஜனாதிபதி ஆணைக்குழு இன்று பகல் உணவின் பின்னர் கூடிய போது பேர்ப்பச்சுவல் ட்ரஷரீஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியான கசுன் பாலிசேன ஆணைக்குழுவிற்குள் இருப்பதை ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் கண்காணித்தனர். இதற்கமைய அவரை அங்கிருந்து வெளியேறுமாறு ஆணைக்குழுவின் தலைவர் உத்தரவிட்டார். இலங்கை வங்கியின் முன்னாள் பிரதம விற்பனையாளர் ஜே கே டி தர்மபால இன்று ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியமளித்தார். முப்பது வருடங்களுக்கான முறிகளை கொள்வனவு செய்வதற்கான எவ்வித தேவையும் இலங்கை வங்கிக்கு இருக்கவில்லை என இதன்போது அவர் கூறினார். ஜே கே டி தர்மபால உள்ளிட்ட மேலும் சிலருக்கு இடையிலான தொலைபேசி உரையாடல்களை இன்று ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் செவிமடுத்தனர். பிரச்சினைக்குரிய முறைகள் விற்பனைக்கு அதன் உள்ளக தகவல்கள் பரிமாறியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக இலங்கை வங்கியின் முன்னாள் பிரதம விற்பனையாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.